Hi friends, welcome back to my channel. அன்றாட வாழ்க்கையில் டெய்லியுமே தேவைப்படக்கூடிய ஒரு 9 வகையான டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான க்ளீனிங் டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடுங்களில் இருக்கக்கூடிய விசில்ஸ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஈஸியான மெத்தடில் நான் எப்படி கழுகணுன்றதை நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி விசில்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணணும். அப்படி க்ளீன் பண்ணாமல் விட்டோம்னா அடப்பு வந்துடும். அதுக்கடுத்து குக்கரோட மூடி பகுதியில் காற்றுமே வந்து ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் விசில் வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ பாருங்கள், இப்போ அதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் விம் லிக்விட் தான் சேர்த்துருக்கேன் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வினிகர் மட்டும் சேர்த்து லைட்டாக பேக்கிங் சோடா மட்டும் போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ வந்து அந்த விசிலோட மேல் போர்ஷனில் இந்த மாதிரி லைட்டாக திருகுனிங்கனாவே வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ உள் பகுதியில் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கும். நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அது பாருங்கள் எந்த அளவுக்கு துரும்பு பிடிச்சிருக்குன்னு. நம்ம வந்து மேலோட்டமாக கழுவும் போது நல்லா தான் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஈரப்பதம் இருக்கிறதுனால துரும்பு பிடிச்ச மாரி ஆயிரும். ஸோ அது எல்லாமே போகிறதுக்காக தான் வந்து நான் பேக்கிங் சோடாவும் வினிகருமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறணும். விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பரில் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக நல்லா பளபளன்னு ஆயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு முறையோ இல்லை 2 வாரத்தில் ஒரு முறையோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த உள்பகுதியில், அதாவது நம்ம விசில் சொருகுவோம்ல, அந்த இடத்துலையும் ரொம்ப அழுக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த பட்ஸை கூட நீங்கள் அந்த தண்ணியில் தொட்டு தொட்டு அழகாக உள்ளே க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா பளபளன்னு ஆயிரும். இங்கே பாருங்கள், புதுசு போல் நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களுமே உங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக கம்ஃபர்ட்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அதோட கவரை வந்து தூக்கி போட்டுருவோம். ஸோ அதுமாரி தூக்கி போடாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை சொல்கிறேன் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கம்ஃபர்ட் கவர்லாம் வந்து கிடச்சிச்சின்னா, அதாவது நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அப்பப்போ வாங்குவீங்களா, ஸோ அந்த கவரை தூக்கி போடாமல் இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி 2 பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டேன். நம்ம என்ன தான் கவரில் வந்து கம்ஃபர்ட் யூஸ் பண்ணிட்டாலுமே அந்த கவரில் வந்து அந்த வாசனை அப்படியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பசங்களோட சாக்ஸோ இந்த மாதிரி அண்டர்வேரோ அது உள்ளே வச்சுட்டிங்கன்னா எந்த ஒரு பூச்சியுமே இருக்காது. அதேமாரி மழை டைமில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. துணிகளெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய ஒரு சில பொருட்கள், பருப்பு ஐட்டம் ஆகட்டும், ரவை, இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து நம்ம கொஞ்ச நாள் வந்து அதிகமாக வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டாலும் சரி, இல்லை ஓப்பன் பண்ணாமல் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் சரி, நீங்கள் வெளியே வைக்கக்கூடாது. அது பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள்லேயே வந்து பூச்சி புழு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஒரு வாரத்தில் வாட்டர் பாட்டிலுக்குன்னு ஒரு செக்ஷன் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டாவே போதும். ஓப்பன் பண்ணிட்டாலும் சரி, நல்லா வந்து டைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா நம்மளோட பருப்பு, அதுக்கப்புறம் ட்ரை நட்ஸு இந்த மாதிரி பொருட்கள் கூட நம்ம வச்சுக்கலாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்களில் பசங்களாம் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்காகட்டும் இல்லை வீட்லேயுமே வந்து நம்ம இந்த மாதிரி ஆரஞ்சு பழத்தை தோலெல்லாம் உரித்து கொடுத்தோன்னா டக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. ஒரு சிலருக்கு வந்து அந்த விதையெல்லாம் இருக்கிறதுனால டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஒரு சில குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் கொடுத்து பாருங்கள். வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே சமயத்தில் வந்து அந்த விதையெல்லாமே வந்து இல்லாதனால நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. ஸோ எப்பொழுதுமே ஆரஞ்சு பழத்தை தோலெலாம் நீக்கிட்டு இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த டூத் பிக்கை வச்சு இந்த மாதிரி விதையெல்லாம் நீங்கள் அழகாக ஈஸியாக நீக்கிடலாம். ஸோ நார்மலாக நீள நீள வாக்கில் வந்து உரித்து எடுத்தோம்னா அந்த விதை வராது. இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணோன்னா அந்த விதையெல்லாம் அழகாக தெரியும். நீங்கள் எடுத்துகிட்டு அழகாக ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இல்லை பசங்க வீட்டில் இருந்தாங்க நார்மல் டைமில் வீட்டில் சாப்பிட்றாங்கன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னாவும் பசங்களுக்கு பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் நல்லா இன்ட்ரெஸ்ட் எடுத்து சாப்பிடுவாங்க அந்த விதையெல்லாம் இல்லாதனால. டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி மிக்சியோட வயர்லாம் வந்து என்ன தான் நம்ம இந்த மாதிரி சுற்றி வச்சாலுமே சரி டக்குன்னு இந்த மாதிரி விழுந்துரும். நம்ம சுற்றி வைக்க சுற்றி வைக்க பார்த்திங்கன்னா கரெக்டாக நிற்கவே நிற்காது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் குத்தி பாருங்கள், அந்த வயர் வந்து கீழே விழுகவே விழுகாது. நம்ம நேராக தலையில் குத்துகிற ஹேர் கிளிப் இருக்கும்ல, ஸோ அந்த ஹேர் கிளிப்பை வந்து ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிடுங்க நல்லா அந்த மிக்சியோட வயரை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கனாவே போதும், அழகாக அந்த வயர் கரெக்டாக பர்ஃபெக்டாக நிற்கும், கலையவும் கலையாது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த மாதிரி லேப்டாப்போட சார்ஜரு ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கூடி நீங்கள் இந்த ஒயர் வந்து அழகாக வந்து பாருங்கள் வீடியோவில் காட்டுற மாதிரியே நல்லா சுற்றிக்குங்க. சுற்றுனதுக்கப்புறம் வந்து நம்ம தலையில் போடக்கூடிய ஹேர் பேண்ட் இருக்கும்ல, ஸோ அதை வந்து மேலே இந்த மாதிரி லாக் பண்ணி விட்டிங்கனாவே கலையாது, கரெக்டாக அந்த இடத்துல அப்படியே இருக்கும். நம்ம அப்படியே ஒயர் போட்டோன்னா பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிரும். ஸோ எடுக்கிறதுக்குமே வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அது இல்லாமல் வந்து ஒரு மாதிரி குப்பை மாதிரி அடைஞ்ச மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கனாவே பர்ஃபெக்டாக ஒரு இடத்துல இருக்கும். அடுத்து டிப்ஸ் நம்பர் 6 பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சேஃப்டி பின்ஸ்லாம் வந்து அர்ஜென்ட் டைமில் வந்து தேடும் போது கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணுங்கள். நம்மளுக்கு வேணும் போது டக்குன்னு எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத எதனா வளையல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த சேஃப்டி பின்லாம் நான் குத்திக்க போகிறேன். ஸோ குத்துனதுக்கப்புறம் வந்து ஒரு இடத்துல நீங்கள் மாட்டி வச்சிட்டிங்கனாவே போதும். வேணுங்கும் போது தேவைப்படும் போது அழகாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த சேஃப்டி பின்னு சின்னதாக இருந்தாலும் சம்டைம் மிஸ் ஆகிடுச்சுன்னா தேடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி எடுத்து வச்சு பாருங்கள், வேணுங்கும் போது எடுத்துக்கலாம். டிப்ஸ் நம்பர் 7 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இதுவுமே. நம்ம வீட்டில் நம்ம பசங்க யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டில் ஆகட்டும், இல்லை நம்மளோட வாட்டர் பாட்டில் ஆகட்டும், நம்ம என்னதான் கழுகி இந்த மாதிரி திருப்பி வச்சாலுமே வந்து தண்ணி வந்து அந்தளவுக்கு சரியாக வடியாது. அதே சமயத்தில் உள்ள அந்த ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த ஈரப்பதம் இருக்கனால ஒரு வித பேட் ஸ்மெல்லு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்க கழுகுறதுமே எப்பவுமே வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கரண்டி, எதனா ஒரு கரண்டி ஹோட்டலாக இருந்தால் இல்லை ஸ்டீலாக இருந்தால் இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் கவுத்தி விட்டாலே போதும். இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறனால உள்ளே காற்று போய் நல்லா உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா காய்ந்துடும். அதே சமயம் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 8 ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். 100% ஒர்க் ஆகும். ஸோ அதுக்காக வந்து நான் ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்திருக்கேன். So use and food container இருக்கும்ல, அதுதான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி குட்டியானது இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா வீட்டில் எதுனா ஒரு சின்ன பாக்ஸ் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணாததாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது கூடவே வந்து ஒரு 2 கற்பூரம், 2ல் இந்த மாதிரி, அதாவது நான் சின்ன கற்பூரம்னால ஒரு 4 எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இந்த பூ கற்பூரம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 2 கற்பூரம் எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து நல்லா கையிலேயே மசிச்சு போட்டுக்கிறேன். அதை நெய்ஸாக அரைக்க வேணாம், கையிலேயே வந்து நம்ம இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கலாம். ஸோ அந்த பேக்கிங் சோடாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பத்தி, இந்த 2 பத்தி இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து பேப்பரில் நல்லா வந்து பேப்பருக்குள்ளே வச்சு நீங்கள் அடிச்சுட்டு லைட்டாக தட்டினீங்கனாவே போதும். அந்த மேலே இருக்க அந்த பிளாக் பிளாக்காக இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது மட்டும் தனியாக வந்துடும். அந்த மாதிரி நான் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ அதை வந்து நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் வந்து கற்பூரம், அது கூட தான் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக கூட தேவைப்படாது. இந்த 2 பத்தி எடுத்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் அழகாக 2 முறை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணதுமே வந்து அந்த மூடி பகுதியில் ஒரு சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு நம்ம மூடிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே வந்து ரூமு ஹாலுன்னு மட்டும் இல்லாமல் நம்மளோட வாஷ்ரூமே வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இல்லாமல் இருக்கணும்னு வந்து எதிர்பார்ப்பாங்க. இதுக்குன்னு வந்து அதிக விலை கொடுத்து ஓடோனில் போடுற பல பொருட்கள் வாங்குவாங்க. நீங்கள் என்ன தான் ஓடோனில் வந்து அதிக விலை கொடுத்து வாங்கினாலுமே ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் தான் அது இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது நல்லா கரைஞ்சி போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வாஷ்ரூமில் வச்சிங்கனாவே போதும், நல்லா ஒரு மாதம் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் அப்பப்போ இதுலேயே வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாமல் வேஸ்ட்டாக தூக்கி போட்டு வச்சுருக்க பர்ஃப்யூமை கூட நீங்கள் அழகாக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க கம்ஃபர்ட் கூட நீங்கள் அழகாக மேலே ஊற்றி ஊற்றி வச்சிட்டிங்கனாவே போதும். சூப்பராக வந்து நம்மளுக்கு ஒரு 6-7 மாதம் வரைக்கும் நம்ம இப்படியே நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ஊதுபத்தி, கற்பூரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பேக்கிங் சோடாவோட மிக்ஸ் ஆகும்போது அந்த பேக்கிங் சோடா அந்த ஸ்மெல்லை அப்படியே வச்சுருக்கோம். ஸோ இதனால் வந்து நம்ம வாஷ்ரூமில் இருக்கும்போது எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது.
டிப்ஸ் நம்பர் 9 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி பத்தியெல்லாம் வந்து நம்ம ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னா உடனே பார்த்திங்கன்னா அந்த பத்தி வந்து சீக்கிரமாக வந்து காலியாகிடும். ஸோ இது வந்து சீக்கிரமாக காலியாகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பத்தியெல்லாம் ஏற்றி வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வேஸ்லின், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வேஸ்லினை இந்த ரெண்டு பத்திக்கு மேலேயே லைட்டாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த பத்தியை ஏற்றினீங்கன்னா பத்தி வந்து நீண்ட நேரத்துக்கு எரிஞ்சு நிற்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு சிலர் வீட்டில் வந்து பத்தி ஏற்றுறதுக்கு அந்த பத்தி ஸ்டாண்ட் இருக்காது. அங்கங்கே வந்து செவுத்துலேயோ இதுலேயோ வந்து நம்ம குத்தி விட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி குத்தி விடாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கிளிப்பு ஃப்ரெண்ட்ஸ், துணிக்கு குத்துவோம்ல, ஸோ அந்த கிளிப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த கிளிப்பை நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே பத்திக்கு கீழ் போர்ஷனில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி வாட்டி விட்டுட்டிங்கனாவே போதும், நம்மளுக்கு பத்தி ஸ்டாண்ட் எதுவுமே தேவைப்படாது. அழகாக நம்மளோட பத்தி பார்த்திங்கன்னா நிற்கும். இப்போ பாருங்கள், இந்த சைடு ஒன்றும் அந்த ஆப்போசிட் சைட்லேயும் ஒன்று நான் வந்து இப்போ மாட்டியாக்க போகிறேன். நம்ம பத்தி ஸ்டாண்டை சூப்பராக அழகாக நிற்கும். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.